சரியா இரவு 11 மணி 11 நிமிடங்கள் ஆச்சு. 99.90ல கேட்டுட்டு இருக்கீங்க theera கதை. நான் உங்க ஆர்ஜே யுவா. இப்ப நீங்க கேட்க போற ஒரு கதை முடிவில்லாத ஒரு கதை. அந்த கதையோட முடிவு என்னன்னு நீங்க தான் சொல்ல போறீங்க. கவனமா கேளுங்க. நந்தகுமாருக்கு கொஞ்ச நாளாவே நைட்ல சரியா தூக்கமே வர்றதில்ல. சரியா சொல்லணும்னா அவன் அம்மா இருந்ததுல இருந்து அவன் இரவுகள் ரொம்ப நீளமாயிடுச்சு. ஒரு நாள் நைட் தூக்கம் வராம அவன் வீட்டில் இருக்கும்போது தன்னை சுத்தி ஏதோ சரியில்லைங்கிறத உணர ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவனோட அம்மா அவன்கிட்ட கடைசியா சொன்ன ஒரு விஷயம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது அவனுக்கு சுத்தமா பிடிக்காத அவன் அண்ணனை பத்தின விஷயம். அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உன் அண்ணன் ரொம்ப பாவம், உன்னாலதான் நான் அவனை அந்த நரகத்துல கொண்டு போய் விட்டேன். அன்னையிலிருந்து எனக்கு நிம்மதியே போச்சு. அவனை விட்டுறாதடா, அவனை பத்திரமா பார்த்துக்கோ, அவனுக்கு அந்த மனநல காப்பகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவனை பார்த்த மாதிரியே அவங்க அம்மா உயிர் நின்று போச்சு. அந்த வீட்டுல தன்னந்தனியா அவங்க அம்மா சொன்னதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.